இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு வெஜ் மீல்ஸ் எவ்வளோ சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே கொஞ்சம் பன்னீர் போட்டு பசங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்ற மாதிரியே செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ଗୋଟେ ଭେଜ୍ ମିଲ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ଭିତରେ ଆମ ପନିର ପକେଇକି ଭେଜିଟେବଲ୍ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ପିଲାମାନଙ୍କୁ କେମିତି ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇବ, ସେ ସାଙ୍ଗରେ ଟମାଟୋ ରସମ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ମିନିମମ୍ 10 ମିନିଟ୍ସରେ ଟମାଟୋ ରସମ ଏତେ ଜଲ୍ଦି କରିପାରିବ, ସେଇଟା ବି ଏ ଭିଡ଼ିଓରେ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ଦେଖିବ। ଏ ନା ପନିର ବୁଟ ଡାଲି ଜହ୍ନି ତରକାରୀ ଏତେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଅଛି, କେମିତି କରିବ ଦେଖିବ। கடலப்பருப்பு இருந்ததுன்னா நீங்கள் வந்து நைட்டே வந்து எவ்வளோ பண்ணணுமோ நம்மளுக்கு அவ்வளோ வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டோம்னா காலையில் பசங்களுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பசங்க வெஜிடபிள் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்கிறவங்களுக்கு வெஜிடபிள் போட்டதே தெரியாமல் நம்ம பசங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். அதை தான் இப்போ பண்ண போகிறோம். கடலப்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. கடலப்பருப்பு அப்படியே நம்ம அப்படியே சைஸில் இருக்க மாதிரி இருக்கணும். கையில் மிக்ஸ் பண்ணோம்னா அது சாஃப்ட் ஆகிடுற மாதிரி ஆகிக்கணும். இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் தான் நான் போட போகிறேன். பீர்க்கங்காய் ஒன்று வந்துட்டு ஃபுல்லாக தோல் எடுத்துட்டு அது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நம்ம நகம் வச்சு அழுத்தி பார்த்தோம்னா பீர்க்கங்காய் உள்ளே நல்லா சாஃப்டாக போகிற மாதிரி இருந்தால் அந்த பீர்க்கங்காய் நல்லாயிருக்கும். அதோட இந்த மாதிரி உடச்சிட்டு அது நாக்கில் வச்சு பார்த்தீங்களா, அந்த ஒயிட்டாக இருக்கிற இடத்துல கசப்பு இல்லாமல் இருந்ததுன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் கசப்பாக இருக்கும், அதை யூஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த கடலப்பருப்பு பீர்க்கங்காய் கூட பன்னீர் போட்டு பண்ண போகிறோம். செம்ம சூப்பரான காம்பினேஷன். நம்ம பீர்க்கங்காய் போட்டதே பசங்களுக்கு தெரியாமல் சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ମୁଁ ସକାଳ କରିବା ପାଇଁ ନାଇଟ୍ ବୁଟ ଡାଲି ପାଣିରେ ପକେଇକି ରଖୁଛି। ସକାଳ ଟାଇମ୍ରେ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି 2ଟା ୱିସିଲ୍ ଛାଡ଼ୁଛି। ସେ ବୁଟ ଡାଲି ନା ସେମିତି ରହିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ସଫ୍ଟ ହେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ସେମିତି ବୁଟ ଡାଲିରେ ସେପ୍ କରେକ୍ଟ ରହିବ। ହାତରେ ଟଚ୍ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ସଫ୍ଟ ରହିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା କରେକ୍ଟ ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ଏ ଭିତରେ ଜହ୍ନି ପକେଇ ଦେଇଛି ନା, ପିଲାମାନଙ୍କୁ ଜହ୍ନି ଆମ ଭେଜିଟେବଲ୍ ପକେଇ ଦେଇଛି, କିଛି ଜାଣି ନାହିଁ, ଆରାମରେ ତାଙ୍କ ଖାଇଦେବ ଇଣ୍ଟରେଷ୍ଟ। ଏ ସାଙ୍ଗରେ ନା ଟମାଟୋ ରସମ ବି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଭାତ ଟମାଟୋ ରସମ ଏ ପନିର ବୁଟ ଡାଲି ଜହ୍ନି ତରକାରୀ ସାଙ୍ଗରେ ବଢ଼ିଆ ରହିବ। କେତେ ବଢ଼ିଆ ପନିର ନା, ଟିକେ ପନିର ରହିବା ଟାଇମ୍ରେ ବି ପିଲାମାନଙ୍କୁ ପନିର ତ ସବୁ ପିଲା ବେଶୀ ଭଲ ଖାଇବ। ଏ ସାଙ୍ଗରେ ଆମ ବୁଟ ଡାଲି ଭେଜିଟେବଲ୍ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଅଛି କହିକି ଖାଇଦେବ। ସେଇଟା ପାଇଁ ପନିର ନା ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କ୍ୟୁବ୍ରେ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପନିର வந்து ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ண வேணாம், ரொம்ப சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிடலாம். அது கூடவே நம்ம வந்து புடலங்காய் வந்து போட போகிறோம். புடலங்காய் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு ரெண்டுமே போட்டுட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியும் தனியாக வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ଗୋଟେ ମସାଲା ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ତିନିଟା ପିଆଜ, ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ରାଗ କେତେ ଦରକାର ଏତିକି, ଜିଞ୍ଜର ଅଦା ରସୁଣ ନା ଟିକେ ପକେଇକି ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମକୁ କାଟା ନା ବେଶୀ ଦେଶୀ ଟମାଟର ନା ଗୋଟେ ଟମାଟର ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର।
ଆଉ ନର୍ମାଲ ଟମାଟର, ବେଙ୍ଗଲୋର ଟମାଟର ନା ସେଇଟା 2ଟା ଟମାଟର ପେଷ୍ଟ କରିକି ରଖିବ ତ ଠିକ୍ ରହିବ। நாட்டு தக்காளினா ஒரு தக்காளி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதே பெங்களூர் கத்திரிக்காய் தக்காளின்னா ஒரு 2 கூட நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பன்னீர் வந்து ரொம்ப சின்ன சின்ன க்யூபாக இருக்கிறது எண்ணெய் போட்டுட்டு லைட்டாக எந்த மசாலாவும் போட வேணாம், லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாவே போதும். பன்னீர் என்ன କିଛି ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଛୋଟ ଛୋଟ କ୍ୟୁବ୍ରେ ଲାଇଟ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତ ଫ୍ରାଏ କରିକି ରଖିବା ଟାଇମ୍, ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ରେ ଆମେ ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ ସେ ପେଷ୍ଟ ସବୁ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ପିଆଜ ଆଲୁଗଡ୍ଡା କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ। ଜହ୍ନି ନା ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ରହିବ। ବୁଟ ଡାଲି ଜହ୍ନି ସବ ଠିକ୍ରେ ମେଜରମେଣ୍ଟ ରହିବ ଟାଇମ୍ରେ ପନିର ଛୋଟ ଛୋଟ କ୍ୟୁବ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ଖାଲି ପନିର ଭଲ ଦିଶିବ, ଭେଜିଟେବଲ୍ ଦିଶିବ ନାହିଁ। ସେଇଟା ଭଲ ଖାଇଦେବ ପିଲାମାନେ, ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି, ପରଟା ସାଙ୍ଗରେ। ଆଉ ଆଜି ମୁଁ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଏଇଟା ରସମ ପ୍ଲସ୍ ଶାଗ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଭେଜ୍ ଥାଲି କମ୍ବିନେସନ୍ରେ। ଏଇଟା ଟିକେ ରାଗ ରହିବ। ଆମ ରସମ ଟମାଟୋ ରସମ କରୁଛି ମୁଁ। ରସମ ବି ରସମ ସାଙ୍ଗରେ ଏଇଟା ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ரசம் வந்து தக்காளி ரசம் தான் நான் பண்ண போகிறேன். சிம்பிளாக தான், ரொம்ப நேரமெல்லாம் ஆகவே ஆகாது. இதை அரைக்கும் போதே வந்துட்டு நம்ம பக்கத்துலேயே செஞ்சிடலாம். அந்த பன்னீர் எடுத்துகிட்டு அதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எந்த மசாலாவும் போடாமல் நம்ம வந்துட்டு தனியாவும் ஜீரகமும் அரைச்சி வறுத்து வச்சுருக்கேன், அதை ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ଆଉ ତେଲ ପକେଇକି ଆଉ ଟିକେ ସେ ଧନିଆ ଜିରା ନା ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡ଼ର କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବେଶୀ ପାଉଡ଼ର ନାହିଁ, ଖାଲି ଟିକେ ନର୍ମାଲ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର କରୁଛୁ ନା, ସେଇଟା ପକେଇକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ପକେଇକି ବେଶୀ ଟାଇମ୍ ତେଲରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମ ପିଆଜ, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ତେଲରେ। தனியா ஜீரகம் வந்து வறுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பவுடராக இல்லாமல் கொஞ்சமாக கையில் இடித்து வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு அது கூட பெருங்காயம் போட்டுட்டு நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். வேறு எதுவும் கடுகு கிடுகு எதுவும் போட வேணாம், எந்த மசாலாவும் போட வேணாம். நார்மலாக இப்படி பண்ண வேணாமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். ଆଉ କିଛି ମସଲା ଦାଲଚିନି କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଖାଲି ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଇଟା ସିଝିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଟମାଟର ବି ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ଦୁଇଟା ମିଶିକି ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସିଝେଇଦେବ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ। தக்காளியும் இப்போவே போட்டுடலாம். ரெண்டுமே வெந்துட்டு எண்ணெய் வரும்போது நம்ம கரெக்டாக மசாலாலாம் போடுறதுக்கு சரியாக இருக்கும். தக்காளி போட்ட உடனே மசாலா எதுவுமே ஜாஸ்தி இல்லை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிர்ச்சி பவுடர், ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம் அதனால காரம் கம்மியாக, கொஞ்சம் தனியா பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர், அவ்வளோதான் போடணும்.
ଟିକେ ହଳଦୀ ପାଉଡ଼ର, ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା ଲଙ୍କା ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇ ଦେଇଛି। ଧନିଆ ଟିକେ, ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର, ଏତିକି। ଆଉ କିଛି ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ତେଲ ଅଲରେଡ଼ି ପାଣି ଆଉ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଅଲରେଡ଼ି ଟମାଟର ପାଣି ଅଛି ନା, ସେ ପାଣିରେ ମସଲା ଭଲ ଫ୍ରାଏ ହେଇଯିବ। நான் எப்பவுமே மிளகாத்தூள் போட்டால் தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவேன். ஆனால் இதுக்கு போட வேணாம். ஆல்ரெடி தக்காளி போடும் போதே தக்காளி போட்டதால் அது தண்ணியாக தான் இருக்குது. இந்த மசாலா மட்டும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணாவே போதும். இது ரொம்ப தண்ணியாக பண்ணுமோன்னா சாப்பிடவே நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக பண்ணாதான் ரொட்டி கூடவோ இல்லை ரசம் இல்லைன்னா ப்ளைன் சாம்பார் தாளி வச்சுட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சம் பன்னீர் இருந்தால் கொஞ்சம் நிறைய 2-3 பேருக்கு பண்ணணும்னு நினச்சா இந்த மாதிரி வந்துட்டு கடலப்பருப்பு கூட சேர்த்துட்டு வெறுமனே கடலப்பருப்பும் சேர்த்து பண்ணலாம். அது கூட ஏதாவது ஒரு வெஜிடபிள் போட்டால் பசங்க கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. அதனால நான் இந்த வெஜிடபிள் போட்டிருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு பண்ணாவே போதும். இந்த வெஜிடபிள் கூடவே நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பசங்களுக்கு. ଜହ୍ନି ନେଇ ତ ଆଳୁ ବି ଏ ସାଙ୍ଗରେ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଜହ୍ନି ଆମେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇ ରଖିଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ମସଲାରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ரொம்ப பீர்க்கங்காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள் அதில் போட்டதே பசங்களுக்கு தெரியாத மாதிரி. அது இப்போ சின்ன சின்னதாக மசாலாவில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஏன்னா பீர்க்கங்காய் வந்து வேகாமல் இருக்கிறதால அது கொஞ்சம் வெந்துட்டு இதுக்கு தண்ணி வந்துட்டு நம்ம கடலப்பருப்பு வேக வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். ଏଇଟା ପାଣି ଦରକାର ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ନା। ଆମ ବୁଟ ଡାଲି ସିଝିବା ପାଇଁ କ'ଣ ପାଣି ୟୁଜ୍ କରୁଛି, ସେମ୍ ପାଣି। ଜହ୍ନି ପକେଇକିନା ଜହ୍ନି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜହ୍ନି ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ରେ ହେଇଯିବ, ସେଇଥିପାଇଁ କଞ୍ଚା ଲଙ୍କା ଆଉ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ରାଗ ଟିକେ ବେଶୀ ରହିବ, ସେ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ବୁଟ ଡାଲି ଏମିତି ଅଲଗାଟା ଅଲଗାଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ସିଝିକି ପେଷ୍ଟ ଟାଇପ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଏ ତରକାରୀ ଭଲ ନାଇଁ ରହିବ। கடலப்பருப்பு வந்து தனித்தனியாக வேகாத மாதிரியே இருக்கணும். ஆனால் நம்ம கையில் தொட்டால் நல்லா சாஃப்டாகிட்டு இருக்கணும். அந்த ஃபுல்லாக கடலப்பருப்பு ரொம்ப பேஸ்ட் ஆகிட்டு போட்டோம்னா இதில் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நான் கடலப்பருப்பு வேக வச்சுருக்கேன். அந்த தண்ணியை அப்படியே போட்டுட்டு இந்த இதுவை கூட நல்லா வேக வச்சிடலாம். பொடலங்காய் கூட, பொடலங்காவும் கடலப்பருப்பும் வந்து நல்லா வெந்துச்சுன்னா போதும். பொடலங்காய் நல்லா வெந்துட்டு ஒன்று தான் கடலப்பருப்பு போடணும். ஆல்ரெடி கடலப்பருப்பு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அது முன்னாடியே போட்டு மறுபடியும் வேக வச்சோம்னா ஃபுல்லாக பேஸ்ட் ஆன மாதிரி ஆகிடும். அதனால ଜହ୍ନି ନା ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ବୁଟ ଡାଲି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ଅଲରେଡ଼ି ବୁଟ ଡାଲି ଆମେ ସିଝିକି ରଖୁଛି। ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ବି ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ଭଲ ବୁଟ ଡାଲି ଜହ୍ନି ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ପନିର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର।
நல்லா கடலப்பருப்பும் புடலங்காயும் நல்லா வெந்துடுச்சு. புடலங்காய் வேகிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். கடலப்பருப்பு ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா பன்னீர் வந்து சின்ன சின்னதாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத அது கூட சேர்த்துடலாம். பன்னீர் என்ன ଛୋଟ ଛୋଟ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଭଲ ନାଇଁ ରହିବ, ଟିକେ ଥିକ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆମେ ଜହ୍ନି ପକେଇ ଦେଇଛି, ଜହ୍ନିରେ କିଛି ଜାଣି ପଡ଼ିବନି, ଏତେ ଛୋଟ ଛୋଟ। ପିଲାମାନଙ୍କୁ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ବୁଟ ଡାଲି ଖାଲି ପନିର ଦିଶିବ, ଜହ୍ନି ଦିଶିବ ନାହିଁ। அதில் நம்ம பீர்க்கங்காய் போட்டிருக்கோம், ஆனால் தெரியவே இல்லை பாருங்கள். ரொம்ப சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி போட்டிருக்கிறதால வெறும் பன்னீரும் கடலப்பருப்பு மட்டும்தான் தெரியும். பசங்க சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. வெஜிடபிள் சாப்பிட மாட்டேன்றாங்கன்ற பசங்களுக்கு இந்த மாதிரி மஷ்ரூம் கூடவோ இல்லை பன்னீர் கூடவோ நீங்கள் சேர்த்து கொடுத்தீங்கன்னா, வெஜிடேரியன் இருக்கிறவங்க, நான்வெஜ் செய்கிறவங்க வந்துட்டு அது நான்வெஜ் பசங்க எப்பவுமே நல்லா சாப்பிடுவாங்க. இன்கேஸ் வெஜிடேரியன் வந்து வெஜிடபிளும் பசங்க சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா பன்னீர் கூட மஷ்ரூம் கூட இதை மாதிரி சேர்த்து செஞ்சிங்கன்னா பசங்க கன்ஃபார்மாக சாப்பிட்ருவாங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் கவர் பண்ணி வச்சுட்டு நல்லா வெந்துடுச்சுனாவே போதும். வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். காரம் உப்பு இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு இன்கேஸ் காரம் கம்மியாக இருந்தால் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு பிஞ்சு வந்து நீங்கள் கரம் மசாலா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஆப்ஷனல் தான், கன்ஃபார்மாக போடணும் அப்படின்ற மாதிரி இல்லை. ଲାଷ୍ଟରେ ନା ରାଗ କମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିପାରିବ। ରାଗ ଲୁଣ ଦେଖିକି, ଇନ୍ କେସ୍ ଆପଣଙ୍କୁ ରାଗ ଦରକାର ଟାଇମ୍ରେ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇ ଦିଅନ୍ତୁ। ଟିକେ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଥିକ୍ ହେଇଯିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଲାଷ୍ଟରେ ନା ପିଆଜ, କଞ୍ଚା ପିଆଜ ଟିକେ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। நல்லா வெந்துட்டு நம்ம குழம்பு வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆஃப் பண்ண போகிறோம்னா ஒரு சின்ன ஆஃப் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெங்காயத்தோட கொஞ்சம் பாதி வெந்திருந்த டேஸ்ட்டும் இந்த பன்னீர் கூடவும் சேர்த்து நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ரசம் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்ல போகிறேன். ரசம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதனால ஒடியாலேவே ஃபுல்லாக அந்த ரெசிபியை நான் சொல்லிடுறேன். କଞ୍ଚା ପିଆଜ ନା ଲାଷ୍ଟ ଟିକେ ପକିବା ପାଇଁ କ'ଣ ପାଇଁ ଦରକାର ନା, ସେ କଞ୍ଚା ପିଆଜ ନା ସେ ଗରମରେ ଟିକେ ହାଫ୍ ବଏଲ୍ ହେଇଯିବ, ସେଇଟା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଦେଖନ୍ତୁ, ବୁଟ ଡାଲି ପନିର ଜହ୍ନି ତରକାରୀ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ, ଦେଖିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଅଛି। ଆଉ ଟମାଟୋ ରସମ ଏ ସାଙ୍ଗରେ କମ୍ବିନେସନ୍ କେମିତି କରିବ ମୁଁ କହୁଛି। எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் பன்னீரும் அந்த கடலப்பருப்பு மட்டும்தான் தெரியுது. பசங்க செம்மையாக தோசையாக கூட சாப்பிட்ருவாங்க, இல்லை ரொட்டி கூட. இது செஞ்சுட்டு கூட நீங்கள் சாப்பாடு இதில் மிக்ஸ் பண்ணி கூட பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துடலாம்.
கடலப்பருப்பு வந்துட்டு பாதி வெந்துட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி. அந்த மாதிரியே செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ବୁଟ ଡାଲି ନା ହାଫ୍ ସିଝିକି ରହିବ ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଆସନ୍ତୁ ରସମ କରିବା ପାଇଁ ଯିବ। ରସମ ପାଇଁ ନା ମିକ୍ସିରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଗୋଲମରିଚ, 2ଟା ସ୍ପୁନ୍ ଜିରା, ଗୋଟେ ବଡ଼ ଗାର୍ଲିକ, 4 ଟମାଟର, ଦେଶୀ ଟମାଟର ଆଉ କଡ଼ିପତ୍ତା ସବୁ ପକେଇକି ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭିତରେ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଇଙ୍ଗ, ଟିକେ ହଳଦୀ, ଲୁଣ ପକେଇକି ରଖିଦିଅନ୍ତୁ। ଆଉ ତେଲ ପକେଇକି ସୋରିଷ ଟିକେ, ଶୁଖିଲା ଲଙ୍କା 2ଟା, ମେଥି ଟିକେ, କଡ଼ିପତ୍ତା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବ ନା, ଏବେ ଇଙ୍ଗ ପକେଇବ, ଲୁଣ ସବ ଆଉ ଇମଲି ପାଣି କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ maximum minimum 4-5 minutes fry କରିକି ଆମେ ମିକ୍ସିରେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ଟାଇମ୍ରେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଥିଲା ନା, ସେ ଭିତରେ ପାଣି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି ମିକ୍ସ କରିକି ସେ ପାଣି ଏ ମସଲା ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଟାଇମ୍ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏଇଟା ଟମାଟୋ ରସମ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରେଡ଼ି ହେଇଯିବ। ଟିକେ ଭଲ ବେଶୀ ଟାଇମ୍ ଏ ମସଲା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ହଳଦୀ, ଲୁଣ ସବୁ ଟିକେ ଏବେ ପକିବ, ଇଙ୍ଗ ବି ପକିବା ପାଇଁ ଦରକାର। ଇଙ୍ଗ ଟିକେ ବେଶୀ ପକିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଧନିଆ ପତ୍ର ନା ସେ ଷ୍ଟେମ୍ ସାଙ୍ଗରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ମିକ୍ସି ଗ୍ରାଇଣ୍ଡ କରୁଛୁ ନା, ସେ ଭିତରେ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଆମେ ସେ ଖଟା ଟେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଖଟା ରହିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ରହିବା ଟାଇମ୍ ତ ପାଣି ମିକ୍ସ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ଏନା 6 ଲୋକ ପାଇଁ ଏତିକି ରସମ କରୁଛି, ଟମାଟୋ ରସମ। ଇନକେସ୍ ଏ ସାଙ୍ଗରେ ଇମଲି ମିକ୍ସ କରିବ ତ ସେଇଟା ଇମଲି ରସମ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଅଲଗାଟା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ମିକ୍ସି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଥିଲେ ନା ଏ ପାଣି ମୁଁ ମିକ୍ସ କରୁଛି। ରସମ ନା ବେଶୀ ଟାଇମ୍ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଛାଡ଼ିବ ନାହିଁ। ଆଉ ସବୁ ମିକ୍ସ ହେଇଗଲା। ଦେଖନ୍ତୁ, ରସମ ଏତେ ବଢ଼ିଆ ଅଛି। ଆପଣ ବୁଟ ଡାଲି ବଏଲ୍ କରିଥିଲେ ନା, ସେ ପାଣି ବି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଡାଲି ପାଣି ନା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ରସମର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇକି ବନ୍ଦ କରିକି ବଏଲ୍ କରିବ ନାହିଁ ରସମ, ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବ। ରସମ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବଏଲ୍ ହେଇକି ଉପର ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ର ବବଲ୍ସ ଆସିବା ଟାଇମ୍ରେ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ରସମ ଭଲ ବଏଲ୍ ହେଇଯିବ ନା, ସେ ଟେଷ୍ଟ ଟିକେ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ, ଭଲ ନାଇଁ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ବନ୍ଦ କରିବ ନାହିଁ, ସେମିତି ରଖିକି ରସମ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ସେ ବଏଲ୍ ହେବା ଷ୍ଟେଜ୍ରେ ଆସିବ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ବନ୍ଦ କରିଦେବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ବୁଟ ଡାଲି ସାଙ୍ଗରେ ରସମ ଖାଇବା ପାଇଁ କମ୍ବିନେସନ୍ ବଢ଼ିଆ ରହିବ। நான் தக்காளி ரசம் தான் பண்ணேன். நார்மல் என்னோட ஸ்டைலில் எல்லாமே 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 3 தக்காளி, ஒரு பூண்டு, ஒரு பெரிய பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே போட்டு மிக்சியில் அரைச்சிடுவேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், 2 காஞ்ச மிளகா, எல்லாம் எண்ணெயில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அதுக்கு புளி போடவே மாட்டேன். இந்த கடலப்பருப்பு நம்ம வேக வச்சோம்ல, அது கொஞ்சம் ஜாஸ்தியாக வேகும் போது அந்த தண்ணியை வந்துட்டு இப்போது மிக்ஸ் பண்ணி பண்ணுவேன், அவ்வளோதான். கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, ரசம் ரெடி. ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ। Thank.